நான் தான் இப்ப சொல்றேன்ல, கேப்டன் எம்ஜிஆரை தன் மானசீக குரு சினிமாலையும் சரி அரசியலையும் சொல்லி பகிரங்கமா அறிவிச்சிருக்கார். அது மாதிரி அறிவிக்கிட்டோம். எங்கள் அரசியலில் வரலாற்றுல எங்கள் அரசியல் முன்னுதாரணம் கேப்டன் தான், அவர் தான் எங்க மானசீக குரு அப்படின்னு யார் வேணாலும் அறிவிக்கட்டும். அதுக்கப்புறம் புகைப்படம் போடலாமா வேணாமான்னு கேட்கட்டும். எங்க மானசீக குரு கேப்டன் தான் சொல்லிட்டு அவங்க தாராளமா படம் போட்டுக்கலாம், புரியுதுங்களா? ஆனா எதுவும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. ஆனா அவங்க பேனரு போஸ்டர் மட்டும் சமூக வலைதளத்துல பயன்படுத்துவதை நாங்க இல்ல, எங்கள் கடைகோடி நிர்வாகிகள் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு நாங்க அரசியல் கட்சி, அவங்க ஒரு அரசியல் கட்சின்றப்போ கேப்டனை மானசீக குருன்னு அறிவிக்கிட்டோம், நான் போடுங்கன்னு சொல்றேன். ஆமா, அதே தான் கூட்டணின்னு வரும்போது கூட்டணியில தலைவர் படத்தை பயன்படுத்திக்கலாம்னு நான் அன்னைக்கே சொல்றேன். கூட்டணின்னு வரும்போது கேப்டன் படத்தை பயன்படுத்திக்கலாம். இல்ல தனி கட்சியா நீங்க பயன்படுத்தணுமா? எங்கள் அரசியல் குரு கேப்டன் தான், அவர் தான் என்னுடைய மானசீக குரு, அவர் தான் எங்க ரோல் மாடல்னு அறிவிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் தாராளமா யூஸ் பண்ணுங்க நான் சொல்றேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.